ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யூஎஸ்ஏல கலிஃபோர்னியா மாகாணத்தில், அதாவது தெற்கு பகுதியில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸும் அது சுற்று வட்டார பகுதிகளில் நிறைய காட்டுத்தீ பரவிட்டு இருக்குங்க. 1 இல்லை 2 இல்லை 9க்கும் மேற்பட்ட காட்டுத்தீங்க. இதனால நிறைய மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்களோட வீடுகள் இழந்திருக்காங்க, உடைமைகள் இழந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேரை வந்து எவாக்குவேட் பண்ணி வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றிருக்காங்க. இதை ஏன் இன்னும் இவங்களால கட்டுப்படுத்த முடியல? அதே மாதிரி இதை சுத்தி நடக்கிற வதந்திகள், இதை எல்லாத்தையும் பத்தியும் இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த காட்டுத்தீயினால நிறைய மக்கள் வந்து அவதிக்குள்ளாயிருக்காங்க. கிட்டத்தட்ட 1,80,000 மக்களை வந்து அப்புறப்படுத்திருக்காங்க. அவங்களோட வீடுகளை விட்டு வேற இடங்களுக்கு மாத்திருக்காங்க. அதே மாதிரி அங்க சுவாசிக்க காற்று வந்து ரொம்ப மாசடைஞ்சிருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா 6 காட்டு தீயை கட்டுப்படுத்திட்டாங்க. இன்னும் 3 காட்டு தீ வந்து இன்னும் ஆக்டிவா தாங்க இருக்கு. இதுல ஓவராலா பாத்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட பில்டிங்ஸ், அதாவது வீடுகள் இல்ல வந்து ஆஃபீஸ், இந்த மாதிரியான பில்டிங்ஸ் வந்து எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. அதே மாதிரி ஆஸ் ஆஃப் now இந்த தற்போதைய நிலைப்படி 16க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த காட்டுத்தீயானது 9 இடத்துல அக்கறாயிருக்குங்க. இதுல வந்து 6 இடங்கள்ல வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்திட்டாங்க. ஆனா 3 இடத்துல வந்து இன்னும் அவங்களால கட்டுப்படுத்த முடியல, இன்னும் பரவிட்டே தாங்க இருக்கு. இன்னமும் கட்டுப்படுத்த முடியாத 3 வைல்ட் ஃபயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாலிசைட், ஹர்ஸ்ட் அண்ட் ஈட்டனுங்க. இதுல மிகப்பெரிய காட்டுத்தீன்னு பார்த்தோம்னா அது பாலிசைடுங்கிற காட்டுத்தீ தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 23,700 ஏக்கரை இது வரைக்குமே பாதிப்புக்குள்ளாக்கி இருக்குங்க. இதுல வந்து நிறைய வீடுகள், ஆஃபீஸ் பில்டிங்ஸ் எல்லாமே தீக்கிரையா இருக்குங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சாண்டா மானிகா அண்ட் மாலிபுங்கிற ஏரியா பக்கத்துல இருக்கு. தற்போதைய நிலைப்படி இதை கட்டுப்படுத்துற நிலைமை பாத்தீங்கன்னா 11% தாங்க கட்டுப்படுத்தியிருக்காங்க. அடுத்தபடியா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈட்டனுங்கிற காட்டு தீ தாங்க. இது வந்து 14,117 ஏக்கர்ஸை வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்குங்க. தற்போதைய நிலைப்படி 15% தாங்க இதை கட்டுப்படுத்தியிருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஹர்ஸ்ட் காட்டு தீங்க. இது வந்து 799 ஏக்கரை வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு. தற்போதைய நிலைப்படி 89% வந்து இதை கட்டுப்படுத்திட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கெனித் அப்படிங்கிற காட்டு தீ தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 1052 ஏக்கர் வந்து அழிச்சதுக்கு அப்புறம் இப்ப தற்போதைய நிலைப்படி ஃபுல்லா கட்டுப்படுத்திட்டாங்க. மற்ற கட்டுப்படுத்தப்பட்ட காட்டுத்தீல என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா லிடியா அப்படிங்கிற ஒரு காட்டுத்தீங்க. அது வந்து 395 ஏக்கரை வந்து பாதிப்புக்குள்ளாச்சுங்க. அப்புறம் ஆர்கர் அப்படிங்கிற ஒரு காட்டுத்தீ, அது வந்து 19 ஏக்கரை வந்து பாதிப்புக்குள்ளாச்சு. அப்புறம் உட்லே அப்படிங்கிற காட்டுத்தீ, இது வந்து 30 ஏக்கரை பாதிப்புக்குள்ளாச்சுங்க. அப்புறம் ஆலிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு காட்டுத்தீங்க, இது வந்து பாத்தீங்கன்னா 11 ஏக்கரை வந்து பாதிப்புக்குள்ளாச்சு. அப்புறம் சன்செட் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு காட்டுத்தீ, அது வந்து ஹாலிவுட் ஏரியா பக்கத்துல இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா 43 ஏக்கரை வந்து பாதிப்புக்குள்ளாச்சுங்க. இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போறதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா சாண்டா ஆனா அப்படிங்கிற ஒரு காற்று தாங்க காரணம். இது வந்து மவுண்டைன்ஸ்ல பாத்தீங்கன்னா 90 மைல்ஸ் பர் ஹவர் அளவுக்கு ஸ்பீட்ல இந்த காற்று அடிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பிளைன்ஸ்ல 60லேருந்து 66 மைல்ஸ் பர் ஹவர் அளவுக்கு காற்று வந்து வேகம் அடிச்சிட்டு இருக்குங்க. நம்ம கிலோமீட்டர்ல கால்குலேட் பண்ணும்போது 100லேருந்து 150 கிலோமீட்டர் வேகத்துக்கு அந்த காற்று வந்து அடிச்சிட்டு இருக்கு. இந்த காத்துனால பாத்தீங்கன்னா இந்த நெருப்பை வந்து ஈஸியா வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா கடத்திடுதுங்க. இன்னும் முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரியாலாம் வந்து ரொம்ப வறண்டு இருக்கிற ஏரியாங்க.
ஸோ மலைகளே வந்து கிட்டத்தட்ட 60 நாள் 65 நாளாக வந்து அந்த ஏரியாவில் மலைகளே இல்லை. அதே மாதிரி வின்டர் ஸ்டார்ட் ஆனதுனால நிறையா செடி கொடிகள்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த காஞ்சி போன செடிகளுக்கு வந்து ஈஸியாக வந்து நெருப்பு பற்றிக்குது. அதே மாதிரி வந்து இந்த காற்று இருக்கிறதுனால ஈஸியாக வந்து அந்த நெருப்பை வந்து வேகமாக ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அது கடத்திடுதுங்க. இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த பட்ஜெட்டில், அந்த ஸ்டேட்டில் நடந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு உண்டான பட்ஜெட்டில் வந்து அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து போதுமான அளவுக்கு ஃபயர் ஃபைட்டர்ஸும் அங்கே இல்லைங்க. இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து வறண்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து தீ பரவி இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஃபயர் ஃபைட்டர்ஸ். அதனால வந்து தண்ணிக்கும் அங்கே பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குங்க. ஸோ ஒவ்வொரு தடவை அவங்க தீ அணைக்கிறதுக்கு வந்து அங்கே வந்து போதுமான அளவுக்கு தண்ணி அங்கே கிடைக்கலங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டரோ இல்லை வந்து ஒரு ஏரோப்ளைனோ எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வந்து தண்ணியை நிரப்பி அதை வந்து தான் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நிலைமைக்கு ஒரு சில ஏரியாவில் நடந்துட்டு இருக்குங்க. இந்த காட்டு தீயானது கலிஃபோர்னியா மாகாணத்துக்கு புதுசான்னு கேட்டால் இல்லைங்க. இது வந்து அடிக்கடி வரும். ஒவ்வொரு வருஷமும் இது வந்து நிறைய இம்பாக்ட்ஸை கொடுக்குங்க. இந்த டேட்டா பார்க்கும்போது 2020 பார்த்தீங்கன்னா 43 லட்சம் ஏக்கரை வந்து இதை வந்து அழிச்சிருக்குங்க. அதே மாதிரி 2021 பார்த்தோம்னா 25 லட்சம் ஏக்கர் வந்து பாதிப்புக்குள்ள இருக்குங்க. ஸோ இப்போ இந்த 2025 தற்போதைய நிலைப்படி 40,381 ஏக்கர்ஸ் வந்து பாதிப்புக்குள்ளாக்கி இருக்குங்க. அதே மாதிரி உயிரிழப்புகள்னு பார்த்தோம்னா அதிகபட்சமாக 2018 94 மக்களும் அதே மாதிரி 6 ஃபயர் ஃபைட்டர்ஸும் இறந்திருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இதை சுற்றி நடக்கிற வதந்திகள்ங்க. முக்கியமான வதந்தி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த ஹாலிவுட் சைன் இருக்கும் இல்லைங்களா, ஒரு மலை, அந்த மலையை வந்து ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லைங்க. வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க அந்த ஏரியாவை. அதனால வந்து நிறைய பேர் வந்து அது எரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நல்லா ஏஐ வீடியோலாம் கிரியேட் பண்ணி அதை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 டீனேஜர்ஸ் வந்து போய் ஒரு இடத்துல பற்ற வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வந்து அவங்களோட பெனிஃபிட்காக அவங்க வந்து பரப்புரை படுறதுக்காக வந்து பற்ற வச்சுட்டாங்க. வேணும்னே வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க பற்ற வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய வதந்திகள் பரப்பிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 60 வயசான ஒருத்தங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஏரியாவில் ஒரு புஷ் மாதிரி இருக்கிற ஏரியா வந்து பற்ற வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஃபயர் வந்து இந்த வைல்டு ஃபயர் கூட சேர்ந்தது இல்லை, அது தனியாக ஒரு ஃபயர் இன்சிடென்ட். அதை வந்து ஏற்கனவே வந்து கட்டுப்படுத்திட்டாங்க. நம்ம ஏற்கனவே பேசணும்ல, கெனித் அப்படிங்கிற ஒரு வைல்டு ஃபயரை வந்து ஆரம்பிச்சது வந்து ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு போதுமான ஆதாரம் இல்லாதனால அவரை விடுவிச்சிட்டாங்க. இதுல சோகம் அளிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏரியா இல்லை கலிஃபோர்னியா ஏரியாலெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி காட்டுத்தீ பரவுறதுனால இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து இந்த ஃபயருக்கு நம்ம தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லிடுவாங்க. ஸோ வந்து அப்படியே நம்ம அதையும் மீறி நம்ம வந்து இதுக்கு நம்ம வந்து கவர் பண்ணோம் அப்படின்னா நிறைய ப்ரீமியம் கட்ட வேண்டியதாக இருக்குங்க. இப்போ வந்து இப்போ நான் இங்கே வந்து ஒரு $1000 கட்டுறேன் அப்படின்னா அங்கே வந்து $3000 இல்லை வந்து $10,000 இல்லை ஒரு சில இடங்களில் $25,000 கூட ஒரு வருஷத்துக்கு கட்ட வேண்டிய நிலைமையில இருக்குங்க. இந்த ரீசனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப பேசிக்கான இன்சூரன்ஸ் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இதனால வீடுகளில் இருந்து நிறைய பேர் வந்து எப்படி இதுலேருந்து மீள போறாங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியால ரொம்ப காஸ்ட்லியான வீடுகள் தாங்க இருக்கும். ரொம்ப டென்ஸ் பாப்புலேஷனுங்க. நம்ம இந்தியர்கள் கூட நிறைய பேர் வந்து அங்கே வீடு வாங்கியிருக்காங்க. அங்கே நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அங்கே ஐடி வேலைக்கு இல்லை மற்ற வேலைகளுக்கெல்லாம் நிறைய இந்தியர்களும் அங்கே வந்து வேலைக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி என்ன இருக்கு அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியாம இருக்குங்க. இங்க வேலைக்கு போறவங்களை விட இந்தியர்கள் வந்து நிறைய பேர் இங்க படிக்க வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ரொம்ப பாதிப்புங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த வீடுகளை விட்டு காலி பண்ணியிருப்பாங்க, அவங்க எங்க போறதுன்னு தெரியாது. ஸோ அவங்க இப்போதைக்கு என்ன பண்றாங்கன்னா, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி அவங்க வீடுகளை போய் தங்குறாங்க. இல்லை வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வீடுகளை வந்து சரி தெரியலனாலும் அவங்க வீடுகளை வந்து நீங்க இருந்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்ல வந்து நீங்க வந்து இங்க வந்து தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நல்லுள்ளங்கள் வந்து அங்கேயும் இருக்காங்க. அதே மாதிரி கோயில், சர்ச்சு, மசூதி இந்த மாதிரி ஏரியாக்கள்லையும் வந்து மக்களை வந்து தங்கிக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி வெப்பமடைகிறதாங்க. அதாவது குளோபல் வார்மிங் சொல்றோம் இல்லைங்களா, அதுதாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மரங்களை வளர்ப்போம். அதே மாதிரி காற்று மாசடையாம இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோங்க. அதே மாதிரி இங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி பிரார்த்தனைகள் பண்ணுவோம். நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.